ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடிப்பூரனால அம்மனுக்கு வளைகள் மாலை அணியிறதுக்காண்டி நான் வளையல் வாங்கியிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ வளையல்னு பாருங்கள். இது வந்து நம்ம கோயிலில் போய் நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்களே மாலை கட்டி அம்மனுக்கு சாத்திடுவாங்க. இல்லை நீங்களே கூட அம்மனுக்கு கட்டி நீங்கள் கொடுக்கலாம். அம்மனுக்கு தேவையான மல்லிகைப்பூ, எலுமிச்சம்பழம், ஏன்னா மெகந்தி பாருங்கள், காதோல கருகமணி, தாலி கயிறு, வெத்தலை பாக்கு எல்லாமே. இன்றைக்கி ஈவினிங் போய் நான் கோயிலில் போய் இதை கொடுக்கணும். கொடுத்துட்டா அபிஷேகம் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி எல்லாருமே எங்கள் ஊரில் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பாருங்கள், இன்றைக்கி ஈவினிங் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் அம்மனோட வீடியோ. வளையல் வாங்கி கொடுத்தா எவ்வளோ நன்மை தெரியுமா? இன்றைக்கி முக்கியமான நாள். உங்கள் வேண்டுதலை அம்மனுக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அம்மன் வந்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க கலந்து கொள்ளுங்கள்.